மதீனாவினுடைய பள்ளிவாசலும் வக்ஃபு தான், வக்ஃபு சொத்து தான். மதீனா பள்ளிவாசல் வக்ஃபு செய்தது யாரு? மதீனா பள்ளிவாசல், மஸ்ஜித் நபி பள்ளிவாசல் இருக்கு இல்லையா, அதை வக்ஃபு செய்தது யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலைக்கு வாங்கி, காசு கொடுத்து விலைக்கு வாங்கி வக்ஃபு பண்ணாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வக்ஃபு செய்யறதுக்கு அதிகமாக மக்கள் ஆர்வம் ஊட்டினாங்க. ஏன் அப்படின்னா, சமுதாயத்தில் வறுமை அகற்றப்பட வேண்டும் என்றால் செல்வந்தர்கள் முன்வந்து தங்களுடைய செல்வத்தை மக்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். பொருளாகவும் கொடுக்கலாம், அல்லது நிலமாகவும் கொடுக்கலாம், கிணறாகவும் கொடுக்கலாம், அல்லது வேறு வகையிலும் அதை மக்களுக்கு தரலாம் என்று ஆர்வம் ஊட்டினார்கள். அந்த ஆர்வத்தின் அடிப்படையில் தான் மக்கள் எல்லாம் தங்களினுடைய செல்வத்திலிருந்து ஏராளமான செல்வங்களை அவர்கள் வாரி வழங்கினார்கள். நபித்தோழர்களும் கூட நிறைய வக்ஃபு செய்திருக்கிறார்கள். வக்ஃபு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நாம நிறைய நல்லா புரிஞ்சிருக்கணும். இறைவனுக்காக நாம் கொடுக்கின்ற செல்வம், அல்லது இறைவனுக்காக நாம் கொடுக்கின்ற நிலம், அல்லது இறைவனுக்காக நாம் கொடுக்கின்ற பொருள், இதுக்கு பேர் தான் வக்ஃபு. அதை யாரும் வாங்கவும் முடியாது, கொடுக்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. அல்லாஹ்வுக்காக நாம கொடுத்துறோம். இந்த பள்ளிவாசல் வக்ஃபு தான். இது யாரும் வாங்க முடியுமா? விற்க முடியுமா? விற்க முடியாது, வாங்கவும் முடியாது. ஏன் அது மக்களிடமிருந்து பணம் திரட்டி அது பொதுமக்களினுடைய பயன்பாட்டிற்காக தரப்பட்டு விட்டது, அவ்வளவுதான். இனிமேல் யாரும் அதை விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. அல்லாஹ்வுடைய சொத்து. இதனுடைய பயன்பாடு எல்லாமே மக்களிடம் மக்களுக்காகத்தான் இருக்கும். அப்ப இதை நாம டெவலப் பண்றோம் அப்படின்னா எதற்காக டெவலப் பண்ணுவோம்? இன்னும் அதிகமாக மக்கள் பயன் பலன் பெற வேண்டும் என்பதற்காக இதை இன்னும் அதிகமாக நல்ல விஸ்தீர்ணமாக மக்கள் பயன்படுவதற்கு நாம் செய்யலாம். அந்த அடிப்படையில் தான் மக்கா ஹரம், மதீனா ஹரம் உள்பட எல்லா பள்ளிவாசல்களும் செய்யப்படுகிறது. இதுதான் வக்ஃபுனுடைய நிலைமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு சென்றதற்கு பின்னால குடி தண்ணீர் பிரச்சனை வந்துச்சு. மதீனால குடி தண்ணீர் கிடைக்கிறது ரொம்ப சிரமமா இருந்தது. மக்காவை விட மதீனா வந்து தண்ணீர் பிரச்சனை கொஞ்சம் குறைவான பிரச்சனை உள்ள பூமி, தண்ணீர் செழிப்பான பூமி தான். இருந்தாலும் வறட்சியான காலத்துல தண்ணி இல்லாம சிரமப்பட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு வந்து நம்மை பொறுத்தவரையில மற்ற சமுதாய மக்களை பொறுத்தவரையில் வேற விஷயம், நமக்கு வந்து தண்ணி அதிகமாக தேவைப்படும். ஏன் தேவைப்படுது? பள்ளிவாசலுக்கு வந்து உதவி செய்யணும், சிறுநீர் கழித்தா சுத்தம் பண்ணணும், மலஜலம் கழித்தா சுத்தம் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் ஐந்து வேளையும் என்ன செய்யணும்? கை கால் சுத்தம் பண்ணணும். அஞ்சு வேளை, ஒரு நாளைக்கு ஃபைவ் டைம்ஸ் கை கால் சுத்தம் பண்ணணும். அது இல்லாமல் பள்ளிவாசல் ஏத்திக்காம இருக்கிறவங்க அதுக்கு அதிகமாக உதவு முடிஞ்சா உடனே சுத்தம் பண்ணணும், அவங்க கை காலெல்லாம் சுத்தம் பண்ணணும். குளிப்பு குளிப்பு கடமையானால் உடனே குளிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு ஃபர்து. குளிச்சுட்டு தான் பள்ளிவாசலுக்கு வரணும். அந்த மாதிரி உள்ள சட்டம் நமக்கு. மற்ற சமுதாய மக்களுக்கு இது பிரச்சனையே கிடையாது. குளிப்பு கடமை இல்லையா அப்படிங்கிற பிரச்சனை இல்லை. அவங்க எங்கனாலும் போகலாம், எங்கனாலும் வரலாம், அது பிரச்சனை இல்லை. சிறுநீர் கழித்து சுத்தம் பண்ணணுமா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது எங்க இருந்தனாலும் சோத்துலேயே அடிச்சுட்டு போயிடுவாங்க. அதான் அதுக்கு ஒன்றும் அவங்களுக்கு அசுத்தமாக இல்லை, அது தண்ணி பிரச்சனை இல்லை. சரி, ஐந்து வேளை அவங்க உடல் உறுப்புகளை கழுவணுமா அப்படின்னா அது கழுவ வேண்டியது. நம்ம ஒவ்வொரு உறுப்புகளையும் ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை, ஒவ்வொரு உறுப்பையும் மூன்று முறை மூன்று முறை கழுவணும் இல்லையா? அப்போ ஒவ்வொரு முறை கழுவும் போதும் மூணு முறை கழுவுறோம். ஐமூணு பதினஞ்சு முறை என்ன செய்யறோம்? தண்ணியை எடுத்து நம்ம என்ன செய்யறோம்? ஒரு உறுப்பு கழுவுறோம் ஒரு நாளைக்கு ஒரு உறுப்பு மட்டும். அப்ப இந்த அளவுக்கு நமக்கு தண்ணீர் பயன்பாடு அதிகமா நமக்கு தேவைப்படுது. இஸ்லாம், குறிப்பா இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு, முஸ்லீம்களுக்கு தேவைப்படும். குளிப்பு கடமை அப்படின்னா பள்ளிவாசலுக்கு வந்தாகணும், நிர்பந்தம். தொழுகைக்கு வந்தாகணும், ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்தாகணும். குளிப்பு கடமையாச்சு, என்ன செய்யணும்? ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உடனே அவங்க என்ன செய்யணும்? தண்ணி தேவைப்படும், குளிக்கணும். இல்லை அப்படின்னா நமக்கு ஒரு வழி, தண்ணியே இல்லை கிடைக்கல அப்படின்னா நமக்கு ஒரு வழியை சொல்லி தந்திருக்கிறாங்க. அதுக்கு என்ன வழி? தயமம் செய்து கொள்வது. அது இல்லைன்னா தான், தண்ணியே கிடைக்கலன்னா அதுக்கு ஒரு வழி நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயம்மம் செய்தாவது நீ பள்ளிவாசலுக்கு வரணும் அப்படின்னா, தயமம் செய்வது என்ன? மண்ணால் சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறது. தண்ணீரால் சுத்தம் செய்ய முடியாததை மண் என்ன செய்யும்? சுத்தம் செய்யும் அப்படிங்கிறது தான். மலஜலம் கழித்ததற்கு பின்னால் தண்ணீரால் சுத்தம் செய்ய முடியல அப்படின்னா மணலால் மண் கட்டியால் என்ன செய்யலாம்? சுத்தம் செய்யலாம் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி முதல்ல அறிமுகப்படுத்தினாங்க. ஏன் அப்படின்னா மண்ணும் சுத்தம் செய்யும் அப்படிங்கிறதான். இன்னைக்கு யதார்த்தமா நான் இதுவும் அதுதான்.
மண் அதிகமாக என்ன செய்யுது அப்படின்னா அசுத்தங்களை அகற்றுகிறது அப்படிங்கிறதான். கீழே அசுத்தங்களெல்லாம் புதைக்கப்படுகிறது. ஒரு ஆறு மாதம் கழிச்சு நம்ம தோண்டி பார்த்தோம் அப்படின்னா எல்லாம் சுத்தமாயிருது, உரமாயிருது அப்படிங்கிறான். அப்போ என்ன, மண்ணினுடைய இயற்கை தன்மையே அசுத்தமானதே சுத்தமாக்குன்ற ஒரு தன்மை அதற்கு உண்டு. இதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, உடனடி நிவாரணம் அப்படின்னா தண்ணீர் தான். அதுக்கு அடுத்து அது இல்லை கிடைக்கல அப்படின்னா அதுக்கு அடுத்து தேவை மணலால அல்லது சுத்தமான மண்கட்டியால் அதை என்ன செய்யுங்க, சுத்தம் செய்யுங்க அப்படின்னாங்க. மண்ணால் என்ன செய்யுங்க, தயமம் செய்துக்கிறங்க அப்படின்னாங்க. அப்போ இதெல்லாம் நமக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சு. மதீனாவில் இந்த மாதிரி தேவைகள் இருக்கின்ற போது மக்கள் எல்லாம் நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. ஏராள மக் ஏராளமான மக்கள் வந்து பள்ளிவாசல்ல மஸ்ஜித் நபவியில தொழுகைக்கு வந்தாங்க, கூடினாங்க. ஒரே நேரத்துல எல்லா மக்களும் பள்ளிவாசல்ல வந்து கூடி அவர்கள் தொழுகையை நிறைவேற்றுகின்ற போது உதவி செய்வதற்கு தண்ணியெல்லாம் தேவைப்பட்டது. அந்த நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தாங்க, தண்ணீர் பிரச்சனை வந்துச்சு. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கூப்பிட்டு சொன்னாங்க, தண்ணி பிரச்சனை இருக்கு, தண்ணி வந்து ரொம்ப தேவைப்படுது, என்ன செய்யறது அப்படின்னாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, மதீனாவில் ஒரு கிணறு இருக்கு, வற்றாத கிணறு, அங்கே எப்போ போனாலும் தண்ணி கிடைக்கும். ஆனால் காசு கொடுத்தா தான் அங்கே தண்ணி கிடைக்கும். அந்த கிணத்துல எப்போ தண்ணி எடுக்க முடியாது, காசு கொடுத்தா தண்ணி தருவார். அது யாரினுடைய கிணறு அப்படின்னா ஒரு யூதரினுடைய கிணறு, யூதரினுடைய தோட்டம். அந்த தோட்டத்துல ஒரு கிணறு இருக்கு, அந்த கிணத்துல எப்பவும் தண்ணி இருக்கும், நல்ல சுத்தமான தண்ணீர். அந்த கிண கிணத்துல இருந்து தண்ணீர் எடுக்கிறதா இருந்தா யார் வேணாலும் போய் எடுத்துக்கிறான்னு காசு கொடுத்து எடுக்கணும், பணம் கொடுத்து தான் எடுக்கணும். அப்ப எல்லாருமே பணம் கொடுத்து எடுக்கிறதா இருந்தா எல்லா மக்களுக்கும் பணம் வேணுமே. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்ட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி இருக்கு, நீ என்ன செய், அவர்கிட்ட போய் பேசி அந்த கிணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நேரடியாக போறாங்க, யூதர்கிட்ட போறாங்க. எப்ப அந்த கிணத்துல தண்ணீர் எடுத்துக்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை கொடு, மாசம் உங்களுக்கு உனக்கு வேணா ஏதாவது தர்றேன் அப்படின்றாங்க. அவன் சொல்ற, அந்த மாதிரிலாம் தர முடியாது, டெய்லி வந்து நீ எடுத்துக்க, எவ்வளவு தண்ணி